அண்மை செய்தி. PSLV-C61 rocket மூலம் EOS-9 செயற்கைக்கோள் விண்ணில் பாயும் திட்டம் தோல்வியடைந்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. சற்று நேரத்துக்கு முன்னாடி PSLV-C61 rocket ஆனது ஏவப்பட்ட நிலையில் தற்போது அந்த திட்டம் தோல்வியடைந்திருப்பதாக வெளியாக இருக்கிறது. இது சீராக இருப்பதாகவும் ISRO தரப்பிலிருந்து சொல்லப்பட்ட நிலையில் தற்போது விண்ணில் ஏவப்பட்ட EOS-9 செயற்கைக்கோள் திட்டம் தோல்வியடைந்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. இது ISRO தரப்பிலிருந்து சொல்லப்பட்டிருக்கிறது. PSLV-C61 rocket ஆனது விண்ணில் ஏவப்பட்ட நிலையில் சற்று நேரத்திலேயே இந்த திட்டம் தோல்வியடைந்திருப்பதாகவும் தகவல் கிடைத்திருக்கிறது. பூமியை துல்லியமாக படம் எடுக்கக்கூடிய திறன் படைத்தவையாக இந்த rocket செய்யப்பட்டிருந்த சூழ்நிலையில் இது சீராக பூமியின் சுற்றுவட்ட பாதையில் சென்று கொண்டிருந்த சூழ்நிலையில் தற்போது அது தோல்வியடைந்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. அது குறித்தான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். PSLV-C61 rocket ஆனது பூமியை படம் எடுக்கும் செயற்கைக்கோளாக திட்டமிட்டு பூமிக்கு வெளியே அனுப்பப்பட்ட சூழ்நிலையில் தற்பொழுது அந்த திட்டம் தோல்வியடைந்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. EOS-9 செயற்கைக்கோளானது பூமியை துல்லியமாக படம் எடுக்கும் திறன் கொண்டவையாக அதில் பொருத்தப்பட்டிருந்த சூழ்நிலையில் இந்த திட்டமானது தற்போது தோல்வியடைந்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. மூன்றாவது அடுக்கு பிரியும் போது இந்த ராக்கெட்டானது தோல்வியை சந்தித்திருப்பதாக ISRO தரப்பிலிருந்து சொல்லப்பட்டிருக்கிறது. தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதன் காரணமாக இந்த ராக்கெட்டின் திட்டமானது தோல்வியடைந்திருப்பதாக ISRO தரப்பிலிருந்து சொல்லப்பட்டிருக்கிறது. PSLV-C61 rocket சற்று நேரத்துக்கு முன்னர் விண்ணில் ஏவப்பட்ட நிலையில் தற்பொழுது இந்த EOS-9 செயற்கைக்கோள் அதில் பொருத்தப்பட்டிருந்த அந்த செயற்கைக்கோளின் திட்டமானது தோல்வியடைந்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. இரண்டு சுற்றுவட்ட பாதையை கடந்து சென்ற நிலையில் அது வெற்றிகரமாக சென்று கொண்டிருந்த நிலையில் மூன்றாவது சுற்றுவட்ட பாதையை சென்று அடையும் பொழுது தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தற்பொழுது இந்த திட்டமானது தோல்வியடைந்திருப்பதாகவும் ISRO தரப்பிலிருந்து சொல்லப்பட்டிருக்கிறது. 101வது ராக்கெட்டாக விண்ணில் ஏவப்பட்ட சூழ்நிலையில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டு இந்த திட்டம் தோல்வியடைந்ததாக ISRO தலைவர் நாராயணன் இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறார். 4 கட்டங்களாக rocket செல்லும் என சொல்லப்பட்டிருந்த நிலையில் PSLV-C61 rocket ஆனது EOS-9 செயற்கைக்கோளை சுமந்தபடி பூமியை துல்லியமாக படம் எடுக்கக்கூடிய திறன் படைத்தவையாக பூமியில் சுற்றுவட்ட பாதையை அடைந்து அதன் செயலை செய்யும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது மூன்றாவது அடுக்கு பிரியும் போது இதில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டு அந்த திட்டம் தோல்வியடைந்திருப்பதாக ISRO தலைவர் நாராயணன் தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அது குறித்தான அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம்.
PSLV-C61 rocket மூலம் EOS-9 செயற்கைக்கோள் விண்ணில் பாயும் திட்டமானது தோல்வியடைந்திருக்கிறது. விண்ணில் பாய்ந்து கொண்டிருக்கும் பொழுதே இந்த மூன்றாவது அடுக்கு பிரியும் பொழுது தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்த திட்டம் தோல்வியடைந்திருப்பதாக ISRO தலைவர் நாராயணன் இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறார். இது ஒரு சோக செய்தியாகவே பார்க்கப்படுகிறது. வெற்றியடையும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது இந்த திட்டமானது தோல்வியை தழுவியிருக்கிறது. பல்வேறு கட்ட பரிசோதனைகள், பல்வேறு கட்ட ஆராய்ச்சிகளுக்கு பிறகு இது செயல்படுத்தப்பட்ட சூழ்நிலையில் தற்பொழுது இந்த திட்டமானது தோல்வியடைந்திருக்கிறது.
The PSLV is a four-stage vehicle. Up to the second stage, the performance was quite normal. Third stage motor started perfectly. But during the functioning of the third stage, we are seeing a observation and the mission could not be accomplished. After analysis,
PSLV-C61 rocket ஆனது மூன்றாவது அடுக்கு பிரிவு பிரியும் பொழுது அதில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டிருப்பதாக ISRO தலைவர் நாராயணன் தெரிவித்த அந்த காட்சிகளை நாம் பார்த்தோம். இரண்டு அடுக்காக அது சென்ற பொழுது இரண்டாவது அடுக்கு வரைக்குமே அது ஒரு நார்மலான ஒரு ஆர்பிட்டில் சென்று கொண்டிருந்ததாக தகவல் கிடைத்திருந்த நிலையில் மூன்றாவது அடுக்கை அடையும் பொழுதும் அது சீராக இருந்ததாகவும் அதில் பிரியும் பொழுது அதிலிருந்து தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டு தற்பொழுது அது தோல்வியடைந்திருப்பதாகவும் ISRO தலைவர் நாராயணன் அந்த தகவலை வெளியிட்டிருக்கிறார். PSLV-C61 rocket மூலம் EOS-9 செயற்கைக்கோள் விண்ணில் பாயும் திட்டமானது தோல்வியடைந்திருக்கிறது. பல்வேறு கட்ட பரிசோதனைகளுக்கு பின்னர் இந்த 101வது rocket PSLV-C61 rocket ஆனது விண்ணில் ஏவப்பட்ட சூழ்நிலையில் மூன்றாவது அடுக்கு பிரிவு பிரியும் பொழுது தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டு அதில் திட்டமானது தோல்வியடைந்திருக்கிறது. அது குறித்தான அந்த செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். ஆய்வுக்கு பிறகு விரிவான தகவல் வெளியிடப்படும் எனவும் ISRO தலைவர் நாராயணன் தெரிவித்திருக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ். PSLV-C61 rocket ஆனது பூமியை படமெடுக்கும் செயற்கைக்கோளாக இது உருவாக்கப்பட்ட சூழ்நிலையில் தற்போது அந்த திட்டமானது தோல்வியடைந்திருக்கிறது. இதற்கு முன்னர் இது போன்ற திட்டங்கள் தோல்வியடைந்தது உண்டா? தற்பொழுது ISRO தரப்பிலிருந்து என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது?
வணக்கம். இந்த PSLV பொறுத்த வரைக்குமே சரியாக 5:59 மணிக்கு விண்ணில் ஏவப்பட இருப்பதாக தகவல் வெளியாகி இருந்தது. சரியாக விண்ணில் ஏவப்பட்ட நிலையில் அதாவது மூன்றாவது அடுக்கு பிரிந்து தற்பொழுது தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அது தோல்வி அடைந்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது குறித்து விரிவான திட்ட அறிக்கை வெளியிடப்படும் என்று ஏற்கனவே ISRO அறிவித்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் நாடே எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு திட்டம் என்பது தற்பொழுது தோல்வி அடைந்திருப்பது அனைவருக்கும் ஒரு வருத்தமான ஒரு செய்தியாக இருக்கிறது. இதற்கு முன்பாக பல்வேறு செயற்கைக்கோள்கள் இந்த மாதிரியான தோல்வியை தழுவிய நிலையில் அது விண்ணில் ஏவப்படுவதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகள்லாம் மேற்கொள்ளப்பட்டது. எனவே அதே போன்று தற்பொழுதும் இது தோல்வி அடைந்திருந்தாலும் அடுத்த கட்டமாக விண்ணில் ஏவப்படுவதற்கான அந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே இதில் என்ன மாதிரியான தோல்விகள், தொழில்நுட்ப கோளாறுகள் ஏற்பட்டது என்பது குறித்து ஆய்வு செய்யப்படும் என ஏற்கனவே ISRO விஞ்ஞானி தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல இந்த தொழில்நுட்ப கோளாறு சரி செய்யப்பட்ட பிறகு அந்த விண்ணில் செலுத்தப்படுவதற்கான அந்த ஆய்வுகளும் மேற்கொள்ளப்படும், நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த செயற்கைக்கோளை பொறுத்த வரைக்குமே பூமியை துல்லியமாக படெடுக்கக்கூடிய ஒரு செயற்கைக்கோளாக வடிவமைக்கப்பட்டிருந்தது. வானிலை தரவுகளை உடனுக்குடன் பூமிக்கு அனுப்பக்கூடிய ஒரு செயற்கைக்கோளாக வடிவமைக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது இது தோல்வி அடைந்திருப்பது என்பது அனைவருக்கும் ஒரு வருந்தத்தக்க ஒரு செய்தியாக இருந்தாலும் தொழில்நுட்ப கோளாறு என்பது ஏற்படுவது ஒரு சீரான நிலைமை என்பது விரைவில் சரி செய்யப்படும் என்றும் ISRO விஞ்ஞானிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல எதனால் இந்த கோளாறு ஏற்பட்டது, எதனால் இது இந்த மூன்றாவது அடுக்கு பிரியும் பொழுது இந்த மாதிரியான ஒரு தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது என்பதெல்லாம் குறித்து விரிவான ஒரு திட்ட அறிக்கை விரைவில் சமர்ப்பிக்கப்படும் என ISRO தெரிவித்திருக்கிறது. தனலட்சுமி,
சிறிய புரிதலுக்காக PSLV-C61 rocket ஆனது பூமியை விட்டு வெளியே சென்று இந்த மூன்றாவது சுற்றுவட்ட பாதையில் தான் அது தோல்வியடைந்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதன் செயலானது தற்பொழுது சீராக இருக்கிறதா? தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அது நகரக்கூடிய அந்த திறனை மட்டும் இழந்திருக்கிறதா?
தற்போது வரை நமக்கு துல்லியமான விவரங்கள் கிடைக்கப்பெறவில்லை. ஏன்னா ISROவை பொறுத்த வரைக்குமே அவர்கள் இதற்கான அந்த விசாரணையை நடவடிக்கைகள் என்ன மாதிரியான தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டிருக்கிறது, அதனுடைய சுற்றுவட்ட பாதை ஏன் நகர்ந்திருக்கிறது என்பதெல்லாம் குறித்து முறையாக அவர்கள் அந்த விசாரணையை செய்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்துதான் தற்பொழுது இந்த தொழில்நுட்ப கோளாறு எதனால் ஏற்பட்டிருக்கிறது என்பதை அவர்கள் சரி செய்த பின்புதான் நமக்கு அது எந்த மாதிரியான சூழ்நிலையில் இருக்கிறது, அதற்கான நகர்வுகள், அடுத்த கட்ட நகர்வுகள் இருக்கிறதா, முற்றிலுமாக தோல்வி அடைந்த கூடிய ஒரு திட்டமாக செயற்கோளா என்றெல்லாம் அடுத்த கட்ட நடவடிக்கை, அடுத்த கட்ட அவர்களுடைய அறிக்கையின் வாயிலாகத்தான் நமக்கு தெரிய வரும். இன்னும் சற்று நேரத்தில் விஞ்ஞானிகள் இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்திப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதில் நமக்கு முழு விவரங்கள் பெறப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
C61 ராக்கெட்டின் இந்த திட்ட மதிப்பு என எத்தனை நாட்கள் எடுத்துக்கொள்ளப்பட்டது இந்த PSLV-C61 rocket ஆனது ஏவப்படுவதற்கு முன்னர்?
சரியாக இந்த செயற்கைக்கோளை பொறுத்த வரைக்குமே 1696 கிலோ எடை கொண்ட ஒரு செயற்கைக்கோளாக இருக்கிறது. இது பொறுத்த வரைக்குமே விண்ணிலிருந்து ஏவப்பட்டு பூமியை துல்லியமாக படம் எடுக்கக்கூடிய ஒரு செயற்கைக்கோளாக வடிவமைக்கப்பட்டிருந்தக்கூடிய ஒரு சூழலில் இதனுடைய ஆயுட்காலம் என்பது 5 ஆண்டு காலமாக நிர்ணயிக்கப்பட்டுதான் வடிவமைக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாகத்தான் தற்பொழுது இது விண்ணில் ஏவப்படுவதற்கான கவுண்டன்களும் நேற்று சரியாக காலை 7:59 மணிக்கு அந்த கவுண்டன் தொடங்கியது. சரியாக இன்று அதிகாலை 5:59 மணிக்கு விண்ணில் ஏவப்படுவதற்கான அனைத்து செயல்களும் செய்யப்பட்டு விண்ணில் ஏவப்பட்டது. சரியாக அந்த மூன்றாவது வட்டப்பாதையில் அது பிரிந்து செல்லும் பொழுதுதான் ஒரு தொழில்நுட்ப கோளாறு என்பது ஏற்பட்டு அது தற்பொழுது அந்த தோல்வி அடைந்திருக்கிறது. இதை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட பல மாதங்களாக விஞ்ஞானிகள் தொடர்ச்சியாக தங்களுடைய அயராத உழைப்பை போட்டு செயற்கைக்கோளை வடிவமைத்து வந்திருந்தார்கள். ஆனால் தற்பொழுது அது தோல்வி அடைந்திருந்தாலும் இந்த திட்டம் என்பது தொடர்ந்து செயல்படுத்தப்படுமா, இந்த செயற்கைக்கோள் இந்த தொழில்நுட்ப கோளாறுகள் எல்லாம் சரி செய்து மீண்டும் அது விண்ணில் செலுத்தப்படுமா என்பதெல்லாம் குறித்து இன்னும் சற்று நேரத்தில் நமக்கு தெரிய வரும். தனலட்சுமி.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ். திட்டமிட்டபடி காலை 5:59 மணிக்கு PSLV-C61 ராக்கெட்டானது விண்ணில் ஏவப்பட்ட நிலையில் அதன் பயணமும் சீராக இருப்பதாக உடனுக்குடன் தகவலானது வெளியாகி கொண்டிருந்த சூழ்நிலையில் இந்த EOS-9 செயற்கைக்கோளானது அதில் பயன்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த சூழ்நிலையில் தற்பொழுது அது மூன்றாவது சுற்றுவட்ட பாதையை அடைந்த பொழுது தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டு இந்த திட்டம் தோல்வியடைந்திருப்பதாக ISRO தகவல் ஒன்றை வெளியிட்டிருந்தது. இது ஒரு தோல்வியானது, இது ஒரு சோக செய்தியாகவே பார்க்கப்படக்கூடிய சூழ்நிலையில் இந்த திட்டம் மீண்டும் செயல்படுத்தப்படுமா, இதில் இந்த தொழில்நுட்ப கோளாறு சரி செய்யப்படுமா, இதில் என்ன தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது என்பது குறித்து பல்வேறு விஷயங்களை இன்னும் சற்று நேரத்தில் அந்த ISRO இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள் செய்தியாளர்களை சந்தித்து தெரிவிக்கக்கூடிய இருக்கிறார்கள். PSLV-C61 ராக்கெட்டானது பூமியை படம் எடுக்கும் திறன் படைத்தவையாக இதில் விண்ணில் ஏவப்பட்ட நிலையில் தற்பொழுது அந்த திட்டமானது தோல்வியடைந்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. 101வது ராக்கெட்டாக ஸ்ரீஹரிகோட்டா ஏவுதளத்தில் இருந்து விண்ணில் ஏவப்பட்ட நிலையில் தற்பொழுது அந்த திட்டமானது தோல்வியடைந்திருக்கிறது.